Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து ரொம்ப ரொம்பவே வருத்தத்துலையும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே விஜய் வந்து என்னாச்சுமா, நீ ஆசைப்பட்ட மாதிரி உன்னுடைய வாக்கை காப்பாற்றணுன்றதுக்காக உன் புருஷன் எப்படிப்பட்ட ரிஸ்கெல்லாம் எடுத்துட்டு வந்து அட்லீஸ்ட் அதுக்காகவாது எனக்கு நீ thank பண்ணுவேன்னு பார்த்தா இப்படி வந்து கோவத்தில் இருந்தால் எப்படிமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே சரி உங்களுக்காக இப்போ நான் என்ன பண்ணணும், நீ எதுவும் பண்ணாத, நீ வந்து இப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததா, நீ வந்து ஜஸ்ட் என்னை பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ணால் எனக்கு அது போதும்னு சொல்கிறாங்க. உடனே பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படியே பேசிட்டு இருக்கிறத பார்த்ததும் உடனே அங்கே நம்ம யமுனா வராங்க. அக்கா உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணுன்றாங்க. என்ன விஷயம் சொல்லுனதும் உடனே விஜய் அங்கேருந்து நீங்கள் ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸ் எதனாலும் பேசிக்கோங்க, நான் அங்கேருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் புரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போனதும் விஜய் மாமா ரொம்பவே நல்லவர், நீ ஆசைப்பட்டு அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்ட அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் அவர் வந்து உனக்கு ஏற்றவர், அவரை நீ எப்போக்கெப்பயுமே அவரை வந்து கைவிட்டுறாத, அவர் வந்து உன்னுடைய சந்தோஷத்துக்காக தான் இப்படியெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுறாரு, நீ டென்ஷனாக இருக்கேன்றதுக்காக அவர் வந்து அந்த டென்ஷனை எடுத்துக்கிட்டு உன்னை சந்தோஷமாக சிரிக்க வைக்கணுன்றதுக்காக ஏகப்பட்ட விஷயம் அவர் பண்ணாரு, இனிமேலாவது அவர் கூட சேர்ந்து நீ சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. இதை கேட்டு காவேரி ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.